வணக்கம் மக்களே, வந்தாச்சு ரயில்வே வேலைவாய்ப்பு. கல்வி தகுதி டென்த்து அல்லது டுவெல்த்து, தேர்வு இல்லை. காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இரநூத்தி நா ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தஞ்சு இடங்கள் இருக்குது. தமிழ்நாடு முழுவதும் விண்ணப்பிக்கலாம். கடைசி டேட் பார்த்தீங்கன்னா வந்து பன்னிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த ஜாப் டீடைல்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு இந்த வீடியோக்குள்ள ஒரு லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, அதுக்கப்புறம் எப் என்ன எஜுகேஷன் தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் கீழே போனீங்கன்னா இன்னும் வேறு என்னெல்லாம் ஜாப் வேகன்சி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அப்படியே ஸ்வைப் பண்ணி கீழே போயிருங்க. ஏஜ் லிமிட் கொடுத்துருப்பாங்க, எவ்வளோ ஏஜ் லிமிட் வேணும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் சேலரி அதெல்லாம் அது ரிலேட்டிவாக கொடுத்துருப்பாங்க. அப்படியே கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த இதுக்குள்ள அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் கொடுத்துருப்பாங்க. கிளிக் ஹியர்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒன் கிளிக்கில் நீங்கள் கிளிக் பண்ணால் உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். மொத்தம் இருபது பேஜஸ் இருக்குது. இதில் வந்து ஃபுல்லாக வந்து டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க, என்னென்ன எங்கெல்லாம் எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம். ஸோ இதை நீங்கள் ஒன் டைம் ஃபுல்லாக வந்து ரீட் பண்ணி பார்த்துருங்க. பார்த்ததுக்கப்புறம் இவங்க என்ன கேட்குறாங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். அவங்க கேட்கக்கூடியதுக்கு வந்து நீங்கள் எலிஜிபிளா அப்படிங்கிறத நீங்கள் ரீட் பண்ணி நீங்கள் இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க கேட்குற டாக்குமெண்ட் எல்லாத்தையும் நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் நீங்கள் சென்ட் பண்ணிக்காங்க. ஓகே, இது வீடியோ எதுவும் உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்றும் புரியல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, நம்ம அட்மின் கமெண்ட் பண்ணி கேட்டால் அவங்க ரிப்ளை பண்ணுவாங்க. கீழே ஃபுல்லாக ஃபார்ம் இருக்குது, அதை ஃபில் பண்ணி நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஓகே, ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள்.